Germany வூப்பெட்டால், புரூக்சால் ஆகிய இடங்களில் மாபெரும் மலிவு விற்பனை நியோரா வழங்குகிறது. 70% விலைக்கிழவில் சூப்பர் சேல். லெகங்கா, சுடிதார் 30 முதல் 50% வரை விலைக்கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. 18ஆம் தேதி காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை, 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை வூப்பெட்டாலில், 20ஆம் தேதி புரூக்சாலில் காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரை நீங்கள் Subscribe செய்யவில்லையா? இப்பொழுது Subscribe செய்து கொள்ளுங்கள். ஆதரவுக்கு மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் உள்ள தேவாலயத்தின் உச்சிக்கு சென்ற பிரெஞ்சு நாட்டவர்கள் போலீசாரால் தடுக்கப்பட்டுள்ளனர்.
நேற்று முன்தினம் கொலோன் நகரத்தில் உள்ள கொல்ன டோம் என்று சொல்லப்படுகின்ற அதி உயர் தேவாலயத்தின் உச்சியில் ஏறுவதற்கு சில நபர்கள் முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 5 France நாட்டைச் சேர்ந்த 18, 22, 24, 24, 27 வயதுடைய நபர்களும் மற்றும் பெல்ஜியம் நாட்டைச் சேர்ந்த 26 வயதுடைய பெண் ஒருவரும் இவ்வாறு கிளட்டன் என்று சொல்லப்படுகின்ற இந்த கோலன் நகரத்தில் அமைந்துள்ள சரித்திர பிரசித்தி பெற்ற கோல்ன டோமன் சொல்லப்படுகின்ற தேவாலயத்தின் கூரையில் ஏறுவதற்கு முயற்சி செய்த பொழுது பாதுகாப்பு அலுவலர்கள் போலீசாருக்கு முறைப்பாடு செய்ததன் காரணமாக போலீசார் அந்த ஸ்தலத்துக்கு விரைந்ததாகவும் பின்னர் போலீசார் மிக பகிரத பிரயத்தனத்தின் மூலம் இவர்களை இந்த இடத்திலிருந்து இறக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பின்னர் போலீசார் இவரது கையடையாளங்களையும் இவரது தொலைபேசியையும் இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவர்களுக்கு எதிராக குற்றவியல் முறைப்பாடு ஒன்று மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருமண முறிவுகள் Germany நாட்டில் அதிகரித்து வருகின்றன.
ஜெர்மன் நாட்டில் திருமண முறிவுகளுடைய வீதாசாரமானது மிகவும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 1960ஆம் ஆண்டில் திருமணங்கள் முடித்த பிற்பாடு இந்த திருமண முறிவு 11% இருந்ததாகவும் 2023 இந்த திருமண முறிவுகளுடைய சதவீதமானது 35.7% உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சில நகரங்களில் இந்த திருமண முறிவுகளுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகரித்து உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கோபர்க் என்று சொல்லப்படுகின்ற நகரத்தில் 100 திருமணங்களில் 73 திருமணங்கள் திருமண முறிவில் சென்றடைவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் இவ்வாறு 100இல் 63 திருமணங்கள் முடிவடைவதாகவும் டியூஸ்பர்க்கில் 56 திருமணங்கள் முறிவில் முடிவடைவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஜெர்மன் நாடுகளாவிய ரீதியில் தற்பொழுது எடுக்கப்பட்ட கணிப்பின் பிரகாரம் 36.7% திருமண முறிவுகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் சில நகரங்கள் எடுக்கும் பொழுது கோஸ்வெல், மியூன்சர் போன்ற நகரங்களில் இவ்வாறான திருமண முறிவுகளுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக உள்ளதாகவும் 100க்கு 20 விதமான திருமண முறிவுகளை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
சித்திரை புத்தாண்டை புத்தாடை அணிந்து குதூகலமாக கொண்டாட Germany டோட்முண்ட் கோபுரா ஞானம் உங்களை வரவேற்கிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி வரை அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் விருப்ப புடவைகளுக்கு 30 முதல் 70% வரை விலை தள்ளுபடி. புத்தாண்டை கோபுரா ஞானம் புடவைகளுடன் கொண்டாடி மகிழுங்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் உருவாகும் அரசாங்கம் Germany க்கு வரும் அகதிகளை கட்டுப்படுத்த தீர்மானித்துள்ளது.
ஜெர்மன் நாட்டில் பெருகி வரும் அகதிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக Germany யின் பல அரசியல்வாதிகள் பல வகையான கருத்துக்களை முன்மொழிந்து வருகின்ற வேளையில் Germany யில் வருகின்ற மே மாதம் புதிய அதிபராக தெரிவு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற CDU கட்சியினுடைய தலைவரான ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் ARD என்று சொல்லப்படுகின்ற தொலைக்காட்சி நேர்காணலின் பொழுது ஜெர்மன் அரசாங்கமானது ஆகக்கூடியது 1 லட்சம் அகதிகளை மட்டுமே உள்வாங்க முடியும் என்ற கருத்தை பிரதிபலித்திருக்கின்றார். இதே வேளையில் 2023 2024 ஒப்பிடும் பொழுது ஜெர்மன் நாட்டினுள் 1 லட்சம் அகதிகள் குறைவாக வந்ததாகவும் மொத்த எண்ணிக்கையானது 2,29,751 பேர் வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
Germany நாட்டில் பிரஜைகள் வங்கி கணக்கு என்கின்ற ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
Germany யில் அமையுள்ள புதிய அரசாங்கமானது ஜெர்மன் நாட்டு பிரஜைகளுக்காக புதியதோர் வங்கி கணக்கொன்றை கட்டாயமாக ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பியூக கொண்டோன் சொல்லப்படுகின்ற பிரஜைகள் வங்கி கணக்கென்று இது பெயரிடப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது கிண்டர்கெல்ட் சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான பணத்திற்கு விண்ணப்பம் செய்ய வேண்டும். இவ்வாறான அலுவலக நேரத்தை குறைப்பதற்காக குறிப்பாக இவ்வாறு குழந்தைகள் பிறந்தால் அலுவலகமானது நேரடியாகவே இவ்வகையான விண்ணப்பங்களை குறைத்து பணத்தை அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்துவதற்காக இவ்வகையான நடைமுறையை புதிய அமையவுள்ள அரசாங்கமானது மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு சில பிரத்யேக நடைமுறைகள் கையாளப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக எதிர்வரும் காலங்களில் அலுவலகங்கள் டிஜிட்டல் முறையாக நடைமுறைக்கு உள்ளாக்கப்பட இருக்கின்ற காரணத்தினால் இவ்வகையான பேக கொண்டோன் சொல்லப்படுகின்ற பிரஜைகள் வங்கி கணக்கு அவசியமாக தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு டிஜிட்டல் முறையான சில நடைமுறைகளை கையாளுவதற்கு பிரத்யேகமான சில நடைமுறைகளை கையாளுவதற்கும் அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund.
இனி உலகச் செய்திகள்.
நேற்று தினம் ரஷ்யாவுடைய வான்படையினர் உக்ரைனுடைய பிரதேசமான சூமி என்ற பிரதேசத்தின் மீது கண்மூடித்தனமான வான் தாக்குதல்களையும் மற்றும் ராக்கெட் தாக்குதலையும் மேற்கொண்டிருக்கின்றது. அதாவது நேற்று முன்தினம் நடாத்திய இந்த தாக்குதலின் பொழுது 30 பேர் ஸ்தலத்தில் கொல்லப்பட்டதாகவும் பலர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஐரோப்பாவின் பல அரசியல்வாதிகள் ரஷ்யாவுடைய இந்த நிலைப்பாடானது போர் குற்றவியல் சம்பவத்துக்கு ஒப்பானதென்று அவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் ஜெர்மன் வெளிநாட்டு அமைச்சர் மற்றும் லித்தவுன் நாட்டினுடைய வெளிநாட்டு அமைச்சர் ஆகியோர் இவ்வாறான கருத்தை பிரதிபலித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த நிகழ்வானது ஏற்றுக்கொள்ள முடியாத மிகவும் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சம்பவம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் ஐரோப்பாவுடைய அரசியல்வாதிகள் கூறுகின்ற கருத்து போன்ற கடுமையான தொனியில் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தனது கண்டனத்தை தெரிவிக்கவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் மற்றும் கிழக்கிலங்கை பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தராக இருந்தவர் ரவீந்திரநாத் அவர்களுடைய கடத்தல், கொலை மற்றும் பல குற்றவியல் சம்பவங்கள் காரணமாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையான் என்ற நபரானவரை தான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாட முயல்வதாக இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு துறையினரிடம் ஒரு கோரிக்கையை விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த கோரிக்கையை ஆராய்ந்த குற்றத்தடுப்பு புலனாய்வு துறையினர் இலங்கையினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவரிடம் தெரிவித்ததாகவும் இதன் அடிப்படையில் இவரது இந்த கோரிக்கையானது முற்றாக நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் விளக்கமறியலில் வைக்கின்ற ஒரு நபருடன் எவரும் தொலைபேசியில் உரையாட முடியாது என்பது சட்டம் என்றும் அவர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டை டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany வூப்பெட்டால், புரூக்சால் ஆகிய இடங்களில் மாபெரும் மலிவு விற்பனை நியோரா வழங்குகிறது. 70 வீத விலைக்கழிவில் சூப்பர் சேல். லெகங்கா, சுடிதார் 30 முதல் 50% வரை விலைக்கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. 18ஆம் தேதி காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை, 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை வூப்பெட்டாலில், 20ஆம் தேதி புரூக்சாலில் காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை.